முன்னர் நடைபெற்ற தேர்வுகளிலே நடைபெற்ற முறைகேடுகள் எல்லாம் முழுமையாக அறிந்து அதன் அடிப்படையிலே ஓஎம்ஆர் ஷீட்டிலே பல்வேறு புதிய முறைகள் இந்த தேர்வின் மூலமாக புகுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வு எழுதப்படும் போது தேர்வர்களுடைய விவரங்கள் அடங்கிய தொகுப்பானது தனியாக இங்கேயே பிரிக்கப்பட்டு அந்த தேர்வு விடைத்தாள் மட்டுமே தனியாக வேறொரு கவரிலே பிரிக்கப்படும். யாராவது வழியிலே அந்த தேர்வு விடைத்தாள்களை ஓஎம்ஆர் ஷீட்டை மாற்ற முயன்றால் தான் எந்த ஓஎம்ஆர் ஷீட்டை மாற்ற வேண்டும் என்பது அவர்களுக்கு புரியாத மாதிரி, அதை உதாரணமாக இந்த ஹாலிலே நான் இரநூறு பேர் எழுதுகிறேன் என்று சொன்னால் அந்த இரநூறு பேரும் பேக்குள்ளும் தனியாக ஓஎம்ஆர் ஷீட் பிரிக்கப்பட்டு அவை சஃபல் செய்யப்பட்டுவிடும். ஸோ இதற்கு முன்னர் எந்த ஓஎம்ஆர் ஷீட் என்பது அந்த பட்டியலோடு மேற்பகுதியிலே உள்ள அந்த விவரங்களானது சைடிலே கொண்டு வரப்பட்டு அதை பெர்ஃபரேட் செய்து கிழித்து வைக்கின்ற அளவிலே நாம் செய்திருக்கின்றோம். அது தவிரவும் அந்த தேர்வர் எழுதி முடிக்கப்பட்ட பிறகு எத்தனை ஏ எழுதினார், எத்தனை பி எழுதினார், எத்தனை சி எழுதினார், எத்தனை டி எழுதினார், எத்தனை இ எழுதினார் என்ற விபரத்தை அந்த தேர்வர்களுடைய முன்னிலையிலேயே சரிபார்த்து அந்த இன்விஜிலேட்டரும் கையெழுத்திட வேண்டும் என்ற புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்கின்றோம். இதன் மூலமாக அழிய அழிகின்ற மையினால் தேர்வில் எழுதிவிட்டு வழியிலே அந்த மையை புதிதாக மாற்றுமாறு செய்வதற்கு எந்த ஏற்பாடும் அவர்களால் செய்ய முடியாது. தவிரவும் அந்த மை கருப்பு மையினால் பால் பாயிண்ட் பென், கருப்பு பால் பாயினால் மட்டுமே எழுத வேண்டும் என்ற நடைமுறையும் இந்த சமயத்தில் கொண்டு வந்திருக்கின்றோம். தேர்வர்கள் தங்களுடைய விடைத்தாள்கள் முடிவு பெற்ற பிறகு அதற்குண்டான விவர குறிப்புகள் எல்லாம் எழுதுவதற்காக பதினைந்து நிமிடம் கூடுதலாக, அதாவது ஒரு மணியோடு தேர்வு முடிந்துச்சாலும் கூட ஒன்று பதினைந்து வரை கூடுதலாக அவகாசம் வழங்கி அந்த தேர்வர்களும் அந்த தேர்வு அறைக்குள்ள இருக்கக்கூடிய கண்காணிப்பாளரும் சரிபார்த்து சில விவரங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற தகவலையும் இந்த தேர்விலே நாம் புகுத்தியிருக்கின்றோம். தவிரவும் கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் தவறு, கேள்வியே தவறு என்று சில சமயங்களிலே நாம் சில பிரச்சனையை மேற்கொள்கின்ற போது அந்த கொஸ்டின் தவறாக இருக்கும் பட்சத்தில், அந்த கொஸ்டினே தவறாக இருக்கும் பட்சத்தில் ஏபிசிடி என்ற நான்கு பகுதியில் இல்லாத பட்சத்தில் இ என்ற என்ற குறிப்பை அவர்கள் கொடுத்தால் அவர்களுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படுகின்ற அளவிலே புதிய நடைமுறை இந்த தவறு இந்த முறை நாம் புகுத்தியிருக்கின்றோம். தவிரவும் இருநூறு மதிப்பெண் இருநூறு கேள்விகளுக்குமே அந்த தேர்வுகள் பதில் கொடுக்க வேண்டும் என்ற புதிய நடைமுறையும் இந்த சமயத்திலே கொண்டு வந்திருக்கின்றோம்.
அந்த ஓஎம்ஆர் ஷீட்டு தான் பல்வேறு முறைகேடுகளுக்கு காரணமாக இருக்கின்ற காரணத்தினால் அதிலே அந்த தேர்வுகளுடைய தம்ப் இம்ப்ரெஷன் பெறப்பட வேண்டும் என்றும், அதே போல ஒவ்வொரு தேர்வர்களுக்கும் உண்டான கொஸ்டின் பேப்பர் மாடல், அதாவது ஒரு ஹாலிலே பதினைந்து பேர் இருக்கிறார் சொன்னால் அந்த பதினைந்து பேர்களும் இருநூறு கேள்விகள் கொடுக்கப்படும். ஆனால் பக்கத்து பக்கத்து இருப்பவர்களுக்கு அந்த சீரியல் நம்பர் மாறி இருக்கும். என்னுடைய சீரியல் நம்பரில் ஒன்றாவது கேள்வி என்றால் அதே ஒன்றாவது கேள்வி கலெக்டருடைய டேபிளிலே அது மூன்றாவது கேள்வியாக இருக்கும். ஆக நான் கலெக்டரை பார்த்து காப்பி எடுத்து ஏ ஏ என்று போட முடியாது. அந்த புதிய நடைமுறைகளை நாம் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ அடுத்தடுத்த.